இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. எங்களுடைய தமிழர் கலாச்சார மரபிலே உபசரிப்பு என்பது ஒரு மிக முக்கியமான விடயம். இன்று உபசரிப்புகள் எப்படி இருக்கிறது, இதைத்தான் நாங்கள் பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம். உபசரிப்பு என்றால் உங்களுக்கு தெரியும், விருந்து உபசாரத்திலிருந்து எல்லாமே, அதாவது ஒருவரை வரவேற்பதிலிருந்து ஒருவரை கவனிக்கின்ற அனைத்து விடயங்களுமே உபசரிப்புக்குள்ளே தான் அடங்குகிறது. எங்களுடைய கலாச்சார மரபு உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆரம்ப காலங்களில் எப்படி இருந்தது. ஒருவர் வருகிறார் என்றால் அவரை கால் நனைய வைத்து, கை நனைய கை நனைய வைத்து, பின் வாய் நனைத்து தான் போக விடுவார்கள் என்றால் என்ன அர்த்தம்? சாப்பிட வைத்து அவர்கள் திருப்தியாக எல்லாம் அவர்களுக்கு வயிறார பசியார உணவு கொடுத்து அனுப்பி விடுவார்கள். அதுதான் எங்களுடைய கலாச்சாரத்திலே ஒரு விவ ஒரு விருந்து உபசாரமாக, விருந்தை உபசாரமாக அதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. முன்னைய காலங்களிலே எல்லாம் ஒருவர் வீட்டுக்கு வருகிறார் என்றால் ஓடோடி போய் சென்று அவர்களை கட்டி அணைத்து வரவேற்கின்ற ஒரு பண்பு இருந்தது. அதாவது நெருங்கிய உறவுகளாக இருந்தால் இன்னும் அமோகமாக இருக்கும். அதுவும் குடும்ப உறவினர்களாக இருந்தால் இன்னும் இன்னும் உறவுகளை வலுச்சேர்ப்பதாக, அதாவது கூட்டு குடும்பமாக இருந்தால் அண்ணன் தம்பி பிள்ளைகள் வருகிறார்கள், அக்கா தங்கையுடைய பிள்ளைகள் வருகிறார்கள் என்கிற ஒரு வரவேற்பு அதி உச்சமாக இருக்கும். ஆகவே அவர்களை வர வைத்து அவர்களை இருக்க வைத்து அவர்களை என்ன குடிக்கிறீர்கள், என்ன சாப்பிடுகிறீர்கள் எல்லாம் கேட்பார்கள். அவர்கள் சாப்பாடு இல்லை, நாங்கள் இப்பொழுதுதான் சாப்பிட்டு வருகிறோம் பெறுகிற வழியில் என்று சொன்னால் கூட, அல்லது வீட்டிலிருந்து சாப்பிட்டுத்தான் கிளம்பினோம் என்று சொன்னால் கூட, இல்லை இல்லை சாப்பிடுங்கள் சாப்பிடுங்கள் சொல்லி சொல்லியே நம்மவர்கள் மற்றவர்களுடைய உடலை சும்மா ரணகலப்படுத்தி வைத்திருப்பார், உடற்பருமனாக்கி வைத்திருப்பான்னு சொல்வார்கள். என்றால் அவ்வளவு தூரத்துக்கு ஒரு விருந்து உபசாரம் இருக்கும். விருந்து உபசாரம் என்பது சும்மா சொல்ல விட தேவையில்லை. அதற்கேற்ற விதத்தில் தடல் புடலாக இருக்கும். மரக்கறிகளாக இருந்தால் சகல மரக்கறிகளும் பெரும்பாலும் இடம் பிடித்திருக்கும். அதே போல் மாம்சங்களாக இருந்தாலும் அப்படித்தான். அது முன்னே ஒரு காலமாக அது பார்க்கப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் விருந்துபசாரம் எப்படி இருக்கிறது என்றால், வீட்டில் இருக்கிறவர்களை சாப்பிடுவதற்கு சாப்பாடு கடையில் வேண்ட வேண்டிய ஒரு கட்டம் தான் இருக்கிறது. எங்களுடைய வீட்டிலே இருக்கிறவர்கள் கூட ஒரு நேர சாப்பாடை சாப்பிட வேண்டுமாக இருந்தால் ஒரு திருமணம் என்று வைத்து விடுங்க. வீட்டிலே இரண்டு போய் இரண்டு பேர் இந்த திருமண வீட்டுக்கு போய்விட்டார்கள், அவர்களுக்கு அங்கே சாப்பாடு என்றால் மற்ற இரண்டு பேர் வந்து கடையில் தான் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அல்லது சாப்பாடு தயார் செய்கின்ற பொழுதும் கூட பார்த்து பார்த்து தான் தயார் செய்வார்கள். ஆஹ் அன்று இத்தனை பேருக்கு இவ்வளவு, சரி இரவுக்கு இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு இந்த சூடு காட்டலாம், அல்லது விடிய சூடு காட்டலாம். இந்த ஒரு நிலைப்பாடு தான் இன்றைய சாப்பாட்டிலே இருக்கிறது. அப்போ இப்படி ஒரு நிலைப்பாடு எங்களுடைய வீட்டு குடும்பங்களுக்குள்ளேயே இருக்கின்ற பொழுது, வீட்டில் செய்கின்ற அளவே அளவாக இருக்கின்ற பொழுது வருகின்றவர்களை எப்படி நாங்கள் கவனிக்க முடியும்? அதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் அல்லவா? ஆனால் முன்னைய காலங்கள் அப்படி இல்லை. யார் வந்தாலும் நாங்கள் இப்பொழுது பெரும்பாலானவர்கள் சிந்திப்பது எங்களுக்கு உணவு இருக்கிறதா என்பதை சிந்திப்போம். ஒரு வீட்டுக்கு வாரார் என்றால் அச்சச்சோ எங்களுக்கு உணவு இருக்கா, அதுக்கப்புறம் அவர்களை பெரிய சிந்திப்போம். ஆனால் முன்னைய காலம் அப்படி அல்ல. ஒரு வீட்டு குடும்ப தலைவி என்ன செய்வார்? ஒரு வீட்டுக்கு வருகிறார் என்றால் அவர்களுக்குத்தான் முதல், வீட்டுக்காரருக்கு இருக்கோ இல்லையோ அதை சிந்திக்க மாட்டார்கள். வந்தவர்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுத்து பின்பு அவர்கள் போக விட்டு அல்லது அவர்கள் இருக்கவே மற்றவர்களுக்கு இருக்க வீட்டு வீட்டில் இருக்கின்றவர்களுக்கு வந்து உணவை சமைப்பார்கள். அதை மற்றவர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதில் ஒரு விதண்டாவாதமும் செய்ய மாட்டார்கள். ஆனால் இன்று ஒரு கதைக்கு பலர் அப்படித்தான் இருக்கிறார். எப்படி விதண்டாவாதம் செய்கிறவர்களா, அவர்களுக்கு என்ன சாப்பாடு, வீட்டில் இருக்கிறவங்க இல்லாமல் இன்ன அவைக்கு சாப்பாடு விருந்தோ என்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது.
வீட்டில் இருக்கிறவைக்கு கவனிச்சுதான் அதுக்கு மிஞ்சினாத்தான் ஒரு விருந்து விருந்தை கொடுக்க முடியும் என்கிற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்று விருந்து என்ற சொல்லை சொல்லி யாருமே கூப்பிடுவதே குறைவு. அப்படியாக இருந்தால் பாட்டி என்று சொல்லி காசை வெளியிலே கொடுத்து செலவாக்கி உடம்பையும் கிடக்கின்ற ஒரு நிலைப்பாடு தான் இது அதிகமாக இருக்கிறது. அவை இந்த விருந்து உபசார பண்பு என்பது இப்படியே மருவி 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 என்று ஒரு கவலைக்கிடமான ஒரு இடமாக இருக்கிறது. குறிப்பாக இன்று விசேஷ காலங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். சரி, எங்களை கலாச்சார பண்புகளை விடுப்போம். அதற்கு அப்பால் இன்று விசேஷங்களுக்கு நாங்கள் போகின்ற பொழுது எவ்வளவு தூரம் எங்களை முகஸ்துதி செய்து மற்றவர்கள் அந்த விழாவை நடத்துகின்றவர்கள் வந்து எங்களை வரவேற்கிறார்கள் என்பதை கவலைக்குரிய ஒரு விடயம்தான். ஒரு திருமண விழாவோ அல்லது ஒரு பூப்புனித நீராட்டு விழாவோ அல்லது ஒரு வீட்டிலே நடக்கிற நிகழ்வுகளிலோ சரி, ஒரு சிலரை தவிர, எல்லோரும் அல்ல, ஒரு சிலரை தவிர பெரும்பாலானவர்கள் தங்கள் தங்கள் போக்களிலே இருக்கிறார்கள். செல்லிட தொலைபேசிகளை வந்து அவர்கள் செல்ஃபி எடுப்பதிலே ஒரு சிலர் முகம் காட்டுவார்கள். அல்லது நிகழ்வுகள் நடக்கின்ற இடங்களே அவர்களுக்கு பிரமிப்பாக தோன்றுகின்ற இடங்களிலே படங்களை சூட் பண்ணுகின்ற முறைகளிலே அதிக ஆர்வத்தை செலுத்துவார்கள். அல்லது தங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது தங்களுடைய அலங்காரங்கள், ஆடைகள், ஆபரணங்கள் அதிலே தான் அதிக கவனம் செல்லும். வர்ற விருந்தினர்கள் வந்துவிட்டு தங்களுடைய தொலைபேசியை பார்த்து அவர்கள் அரட்டை அடித்துவிட்டு அல்லது தங்களுடைய தொலைபேசியிலேயே வந்து ஆப்ஸ்களிலே வந்து அல்லது கேம்ஸ்களை பார்த்து கொண்டு அவர்கள் அப்படியே தங்களுடைய நேரத்தை பொழுது பொழுதாக்கி போட்டு ஒரு படத்தை எடுத்தால் போதும், வந்ததுக்கு ஒரு படம் எடுக்க வேண்டும் என்கிற கட்டத்திலே வந்து அந்த படத்தை எடுத்துவிட்டு அவர்கள் செல்வார்கள். சாப்பிட்டார்களா இல்லையா என்கிறது கூட இன்று பல இடத்திலே கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த செல்ஃப் சர்வீஸ் என்கின்ற அந்த சிஸ்டம் என்கிற விடயம், நீங்களாகவே சுயமாக உணவுகளை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு நீங்களாகவே செல்லலாம், சாப்பிட்டீர்களா இல்லையா என்பது கூட கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் சரி, அப்படி ஒரு முறை எங்களுடைய கலாச்சாரத்திலே வந்துவிட்டதாக இருந்தாலும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? வந்தவர்கள் ஒரு படம் எடுக்க வருகிறார்கள் என்று வைத்தால் அவர்கள் என்ன என்ன சொல்ல வேண்டும்? நீங்க படம் எடுத்துட்டு சாப்பிட்டு போங்கோ என்கிற சொல்லியாவது சொல்ல வேண்டும். இல்லாத அவர்களை காண்கின்ற பொழுது சாப்பிட்டீர்களா என்றாவது கேட்க வேண்டும். ஆனால் அப்படி அல்ல என்று பலரும் வந்து எப்படி இருக்கிறார்கள் என்றால், வந்தால் சரி போஸ்ட் கொடுத்துட்டால் சரி போயிட்டோம், வந்துச்சுமா இல்லையானதெல்லாம் ஆல்பத்தில் பார்த்துக்கொள்வோம், அல்லது போட்டோல பார்த்துக்கொள்வோம், வீடியோல பார்த்துக்கொள்வோம். இப்படி ஒரு எண்ணப்பாங்கு தான் இருக்கிறது. அல்லது கண்டாலும் அவர்களை கண்டால் கூட கதைப்பதற்கு கூட அந்த விருந்துக்கு அல்லது விசுவாசத்துக்கு சொன்னவர்கள் கூட கண்டால் கூட கதைப்பதற்கு நேரம் இருக்காது. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய செயற்பாடுகளிலே அதி தீவிரமாக இருப்பார்கள். தாங்கள் போட்டோ எடுப்பது, தாங்கள் குரூப் போட்டோ இருப்பது, அல்லது ஒரே நிறத்திலே ஆடைகளை அணிந்து கொண்டு அவர்கள் எல்லாம் குரூப்பாக போட்டோ எடுப்பது, செல்ஃபி எடுப்பது, இப்படி சொல்லி பலவிதமான விடயங்கள் நடக்கும். இப்போ ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் ஒருவருக்கு இரண்டு மூன்று விசேஷம் என்று இருக்கிறது என்றால் ஒரு விசேஷத்துக்கு வந்திருக்கிறார். அவர் தன்னுடைய பாட்டிலே வருவார், போட்டோ எடுப்பார், தன்னுடைய பாட்டில் இருப்பார், சாப்பிட்டாரா சாப்பிடலாம் என்று கேட்க மாட்டார், அவர் எழுப்பி போயிடுவார். ஏன்னா அடுத்த விசேஷத்துல போய் சாப்பிடுவோம். இங்க கேட்காட்டிக்கு பரவாயில்ல அடுத்த விசேஷம் இருக்கு தானே, அவரும் குறை நினைக்க மாட்டார். அப்படி ஒரு காலகட்டம் தான் இன்று இருக்கிறது. முகஸ்துதி சொல்லி ஒருவரை முன்னைய காலங்களில் என்ன செய்வார்கள், போன உடனே வந்து ஒரு சந்தனை போட்டை வைத்து வாருங்கள் என்று சொல்லி அழைத்து பன்னீர் தெளித்து தான் உள்ளுக்கே விடுவார்கள். இப்பொழுது சரி உறவுகள் தான் அந்த பிஸியில் நிற்கிறார்கள் என்றால் முன்னுக்கு யாராவது நின்றால் கூட முன்னுக்கு யாராவது நின்றால் கூட அவர்கள் அதை கண்டுக்க மாட்டார்கள். தங்களை தெரிந்தவர்கள் மட்டும் வந்தால் பொட்டை வைப்பார்கள், இல்லாவிட்டால் வாங்கோ போங்க என்னவோ நடக்கட்டும், யார் அவர் என்ற ஒரு நிலைப்பாடில்லை, மரியாதைத்தன்மை இல்லை. சரி, அவர்கள் விசேஷக்காரர்கள் பிஸியாக இருந்தால் நாங்கள் உறவுகளில் யாராவது ஒருவரை பொறுப்பாக அந்த நிகழ்வுகளுக்கு விடலாம். அதே போன்று இந்த உணவு பரிமாறல்களை வந்து இந்த கூல் ட்ரிங்க்ஸ் கொடுப்பார்கள், லட்டுகள் கொடுப்பார்கள், இவ்வாறு என்ற ஒரு நிலைப்பாடுகளுடைய முறையில இருக்குதானே இல்லையா? அது யாராவது இப்பொழுது என்ன செய்கிறார்கள், போயிருக்கின்ற விருந்தினர்கள் தான் கூப்பிட்டு கேட்க வேண்டும். எனக்கு ஒரு ஒன்று ஒரு லட்டு தாங்க, ட்ரிங்க்ஸ் தாங்க, சோடா தாங்க. இங்க இருக்கின்றவர்கள் அதை சரியாக கவனித்து கொடுக்கிறார்களா என்பது இல்லை என்பதே பெரும்பாலான இடங்களே இருக்கிறது. மண்டபங்களே சில வழியில் ஒழுங்கமைக்கப்பட்ட நிகழ்வுகளிலே வந்து அந்த மண்டபக்காரர்கள் ஒழுங்குபடுத்தலே வருகின்றவர்களை பார்த்து கொடுப்பார்கள், அது வேறு விடயம். ஆனால் இந்த பொதுவாக வீடுகள் நடக்கிற ஃபங்க்ஷனில் நாங்கள் பெரும்பாலும் விருந்தினர் கூச்ச சுவாசத்திலே கூச்ச சுபாவம் சிலவர்களுக்கு கேட்டு வாங்கி சாப்பிட மாட்டார்கள். அதனால் நாம் அவர்கள் பக்கத்திலே அந்த இதுகளை கொண்டு வந்தால் கூட கேட்க மாட்டார்கள், தந்தால் அவர்கள் கூட கேட்க மாட்டார்கள், நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று. அப்படி ஒரு நிலைப்பாடு தான் இன்றைய காலகட்டத்தில் இந்த விருந்து உபசாரத்திலே இருக்கிறது. அவை நாங்கள் அதை கொஞ்சம் மனங்களினால் மாற்ற வேண்டும். வருகின்றவர்களை இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும். உலக காசை கொட்டி நாங்கள் செலவழித்தாலும் வருகின்றவருக்கு சரியான ஒரு விருந்துபசாரம் செய்தால் தான் அது சரியாக நம்முடைய என்ன சொல்வது அந்த கலாச்சாரத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து இன்றைய காலங்களில் இந்த அவ அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது இந்த விருந்துபசாரம் என்பது எத்தகைய நிலையில் இருக்கின்றது என்று சொல்லி. மருந்தே ஆயினும் விருந்தோடும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டோம் கேள்விப்பட்டிருப்போம். சிறு வயதிலிருந்து எங்களுக்கு இந்த பாடசாலைகள் எல்லாம் இதை சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஒரு கொஞ்ச உணவாக இருந்தாலும் எங்களிடம் இருப்பவற்றை மற்றவர்கள் மத்தியில் பகிர்ந்துண்ண வேண்டும், விருந்தோம்பலோடு நாங்கள் இருக்க வேண்டும். இது எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலிருந்து இன்று வரைக்கும் பின்பற்றப்பட்டு வருகின்ற பழக்க வழக்கங்களாக இருக்கின்றது. இன்று பல மாற்றங்களுக்கு நாங்கள் உட்படுத்தப்பட்டு விட்டோம். உதாரணமாக வந்து ஒவ்வொரு வைபவங்களும் வந்து வீட்டில் நடைபெற்ற காலப்பகுதி மாறி இன்று அதற்கேற்ற ஒரு இடம் ஒதுக்கி அதற்கேற்ற ஒரு ஹால் எடுத்து அங்கு வைத்து அந்த நிகழ்வுகளை செய்யக்கூடிய ஒரு நிலை மாற்றமடைந்து விட்டது. சரி, இடம்தான் மாற்றமடைந்து விட்டது என்று சொன்னால் அந்த கலாச்சார பண்புகளும் இன்று பல இடங்களில் மாற்றம் பெறுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் சில இடங்களுக்கு செல்லுகின்ற போது, ஒரு திருமண நிகழ்வாக இருக்கட்டும் அல்லது பல்வேறு நிகழ்வுகளாக இருக்கட்டும், அங்கு செல்லுகின்ற போது அவதானிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கிறது என்று சொன்னால், சிலர் அந்த வீட்டில் உறவினர்களோ அல்லது அந்த வீட்டுக்கு பொறுப்பானவர்களோ வருபவர்களை போபவர்களை வந்து கவனிப்பதே இல்லை. அவர்கள் தங்களுடைய பாட்டில் தாங்கள் படம் எடுப்பது அல்லது வந்து தங்களுடைய அந்த தாங்கள் அழகுபடுத்தி கொண்டு தங்களை தாங்களே அழகை அழகுபடுத்தி கொண்டு வந்து அந்த இடங்களில் நிற்கின்ற நிலைமை காணப்படுகின்றதே தவிர வரவேற்று வருபவர்கள் யார், சாப்பிட்டார்கள் அல்லது எங்களுடைய நிகழ்வுக்கு தானே வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த ஒரு எண்ணம் இல்லாமல் வந்து தங்களுடைய அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து வரவேற்றத்தக்க ஒரு விடயம் அல்ல. என்று சொன்னால் எங்களுடைய முன்னோர்கள் எவ்வளவு எவ்வளவோ விருந்தோம்பல் பண்போடு வந்து இருந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வாழ்ந்த இந்த இடங்களிலே நாங்கள் இவ்வாறு மற்றவர்களை அலட்சியம் செய்வது, அவர்களுக்கேற்ற உணவு வழங்காவதில் இருப்பது என்பது வந்து ஒரு கவலைக்குரிய விடயம் என்றே கூற வேண்டும். விருந்தோம்பல் என்பது எல்லோர் மத்தியிலும் இருக்க வேண்டிய ஒரு முக்கிய பண்பாக இருக்கிறது. ஆரம்ப காலங்களில் என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த திண்ணைகள் அமைத்து அதற்கென்று அந்த தண்ணீர் குடிப்பதற்கென்று அதற்கான தனியான இடம் ஒவ்வொரு வீடுகளிலுமே அமைக்கப்பட்டு வந்தது. ஆனால் இன்று பல கால காரணங்களுக்காக அவை இல்லாமல் போனால் கூட இந்த விருந்தோம்பல் பண்பும் இல்லாமல் போவதுதான் கவலைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பல விடயங்களில் நாங்கள் இதனை மறந்து விடுகின்றோம். ஒருவர் வீட்டுக்கு வருகின்றார் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? எங்களுடைய வேலையை முடித்து தான் மற்றவர்களுடன் உரையாடுகின்ற அந்த பண்பு இருக்கின்றது. உதாரணமாக நாங்கள் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு பிடித்த ஒரு நாடகமோ அல்லது திரைப்படமோ ஏதாவது ஒரு விடயம் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம்? அதனை பார்த்து முடித்ததன் பிற்பாடுதான் வருகின்றவர்களோடு பேசுகின்ற ஒரு நிலை இருக்கும். சிலர் வருபவர்களும் அதனை ஒரு தவறாக நினைக்க மாட்டார்கள். அவர்களும் சேர்ந்து நானும் பார்க்கின்ற நாடகம் தான் என்று சொல்லி இருவருமே இணைந்து பார்க்கின்ற ஒரு தன்மையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களும் பார்த்துவிட்டு அந்த நாடகம் தொடர்பாகவோ திரைப்படம் தொடர்பாகவோ கலந்து பேசி கதைத்து விட்டு செல்லுகின்ற ஒரு நிலை இருக்கிறது. இவ்வாறாக நாங்கள் சமூக மாற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த விருந்தோம்பல் என்பதை நாங்கள் மறந்து கொண்டே இருக்கின்றோம். அன்றைய காலங்களில் ஒருவருடைய வீட்டிற்கு இன்னொருவர் அதிக நாட்களுக்கு பின்னராக செல்கிறார் என்று சொன்னால் அவர் அந்த அந்த நாள் முழுவதுமே அந்த வீட்டிலிருந்து சாப்பிட்டு தங்களுடைய அந்த நேரத்தை சந்தோஷமாக கழித்து விட்டு செல்லுகின்ற ஒரு மரபு, அந்த பண்பாடு இருந்தது. இன்று என்ன நடக்கிறது சொன்னால் உறவுகளுடைய வீடுகளுக்கே செல்வது என்பது ஒரு கேள்விக்குறியாக சில சமயங்களில் போனால் நாங்கள் அனைவரும் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் என்னென்னு சொன்னால் திருமண வைபவமாக இருக்கட்டும், நிகழ்வுகளாக இருக்கட்டும், நான் போய் முகத்தை காட்டிவிட்டு வந்துவிடுகிறேன். இந்த இந்த வார்த்தை வந்து அனைவரும் பயன்படுத்துகின்ற ஒரு வார்த்தை. என்னென்னு சொன்னால் நாங்கள் சென்று வந்துவிட்டால் போதும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு நாங்கள் தள்ளப்பட்டு விட்டோம். அன்றைய காலங்களில் என்ன நடந்தது? திருமண நிகழ்வுகள் என்று சொன்னால் உறவுகளின் உறவுகள் எத்தகைய வேலைகளாக இருந்தாலும் ஒரு கிழமையோ அல்லது ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் என்று சொல்லி தங்களுக்கு ஏற்றவாறு தங்களுக்கான அந்த விடுமுறைகளை எடுத்துக்கொண்டு சென்று உறவுகள் அனைவரும் சந்தோஷமாக வேலைகளை பகிர்ந்து சென்று செய்து அந்த வேலைகளிலேயே இன்பம் காணுகின்றவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? ஒரு திருமணம் என்பது வாழ்க்கையில் இருவர் இணைகின்ற ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. அந்த நிகழ்வு கூட சாதாரணமாக இரண்டு நாட்களில் ஒரு ஹோல்ல வெட்டிங் வெட்டிங் முடிஞ்சது, வீடுகளில் வந்து எந்த ஒரு நிகழ்வுகளையும் வைப்பதில்லை என்று சொல்லி அதனை முடித்து சாதாரணமாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு செல்கிறார்கள். பல காரணங்கள் கூறப்பட்டாலும் இந்த விருந்தோம்பல் பண்பு என்பதை நாங்கள் மதிக்க வேண்டும். எங்க எங்கு சென்றாலும் உணவுகள் கொடுக்கின்ற போது நாங்கள் மற்றவர்களை மதிக்க பழக வேண்டும். ஒரு திருமண நிகழ்வு அல்லது ஒரு பூப்புனித நீராட்டு விழா இவ்வாறான நிகழ்வுகளில் எல்லாம் அன்றைய காலங்களில் வருபவர்களுக்கு அமர்த்தி வாழை இலையே வாழை இலையிலேயே வந்து உணவு பரிமாறி அவ்வாறு வந்து உணவுகள் பரிமாறப்பட்டது. இன்று செல்ஃப் சர்வீஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு முறை வந்ததனால் வந்து எங்களுக்கு விரும்பினால் சாப்பிடலாம், விரும்பாவிட்டால் சாப்பிடாமலும் வந்துவிடலாம். யாரும் கேள்வி கேட்பதற்கும் அங்கே இருக்க போவதில்லை. யாரும் நீங்கள் சாப்பிட்டு விட்டு போங்கள் என்று சொல்வதற்கு கூட ஒருவரும் இல்லாத நிலைமை தான் எங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. விருந்தோம்பல் பண்பிலே வந்து நாங்கள் சில விடயங்களை கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஒருவர் எங்களுடைய வீட்டிற்கு வருகிறார்கள் என்று சொன்னால் நல்ல சொற்களை பேசி அவர்களை சந்தோஷமாக முகமலர்ந்து வரவேற்க வேண்டும். இந்த வரவேற்றல் பண்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒருவரை நாங்கள் எவ்வாறு வரவேற்கின்றோமோ அதன் பிற்பாடுதான் அவர்கள் எங்களுடன் பேசுவதாக இருக்கட்டும், எங்களுடன் விடயங்களை பகிர்ந்து கொள்வதாக இருக்கட்டும், அந்த விடயங்களில் அவர்கள் ஒரு நம்பிக்கை உணர்வுடன் இருப்பார்கள். சில சமயங்களில் வீடுகளுக்கு யாராவது வந்தால் சிலர் செய்கின்ற வேலை என்ன, வாருங்கள் என்று வீட்டுக்குள் இருந்தே கூறிவிடுவார்கள். அவர்கள் வாசல்லை வந்து கதையை சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். அத்தகைய நிலைமை என்று மாறிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் ஒருவர் வீட்டுக்கு வருகின்றோம் வருகின்றார்கள் என்று சொன்னால் நாங்கள் வரவேற்ற பழக வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் உணவு ஒருவருக்கு பரிமாறுகின்றோம் என்று சொன்னால் அவர்கள் அருகிலேயே இருந்து அவர்கள் சாப்பிடும் வரைக்கும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு என்னென்ன உணவு தேவை என்று கேட்டு பரிமாற வேண்டும். நாங்கள் உணவை கொடுத்து விட்டு சென்று சென்று விடுவோம். சில சமயங்களில் அவர்கள் சாப்பிட்டு முடித்ததன் பிற்பாடு அவர்களுக்கு உணவு தேவைப்பட்டால் கூட அவர்கள் கேட்காமல் தாங்கள் சாப்பிட்டு முடித்து விடுகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இத்தகைய பண்புகள் மாற வேண்டும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய விருந்துபசாரம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் ஆரம்பத்தில் சொன்னது போலதான் மருந்தே ஆகினும் விருந்தோடுன் என்று சொன்னது போல வந்து நாங்கள் அனைவருமே வந்து இந்த விருந்தோம்பல் பண்பை பேண வேண்டியவர்களாக இருக்கின்றோம், வளர்த்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றோம். எங்களை பார்த்து தான் எங்களுடைய சந்ததியினர் பழகுவார்கள். எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் வந்து ஒரு நல்ல சந்ததியினராக மற்றவர்களுக்கு பகிர்ந்து உண்ணுகின்ற மனப்பான்மையுடையவர்களாக வளர்வதற்கு நாங்கள் தான் காரணமாக இருக்கின்றோம். நாங்கள் எவ்வாறு செயற்படுகின்றோமோ அதனை பார்த்து தான் எங்களுடைய பிள்ளைகள் வளர்வார்கள். எவருக்குமே சாப்பாடு கொடுக்காமல் எவருக்குமே வந்து பகிர்ந்து உண்ணாமல் நாங்கள் பழகுகின்ற அந்த பழக்கத்தை பிள்ளைகளும் பழகி அவர்களுடைய எதிர்காலத்தில் அவர்கள் முற்று முழுதாகவே வந்து உணவை மற்றவர்களுக்கு கொடுத்து உண்ணுகின்ற பண்பையை வந்து மாற்றி விடுவார்கள். இன்று நாங்கள் உறவுகளுக்கு தான் கொடுக்கவில்லை என்று சொன்னால் நாளை அவர்கள் தங்களுடைய குடும்பங்கள் மத்தியிலே பகிர்ந்துணர் பகிர்ந்து உண்ணுகின்ற அந்த தன்மையை வந்து மறந்து விடுவார்கள். இவ்வாறு தான் படிப்படியாக நாங்கள் எங்களுடைய சந்ததியினுடைய வளர்ச்சியை நாங்களே தடை போட்டுக் கொண்டிருக்கின்றோம் என்று சொல்ல வேண்டும். ஆகவே நல்ல பண்புகளை நல்ல பழக்கங்களை எங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். விருந்தோம்பல் என்பது எல்லோர் மத்தியிலும் இருக்க வேண்டிய ஒரு விடயம். நாங்கள் எத்தகைய நிகழ்வுகளை எங்கு வைத்தாலும் வருகின்ற உறவுகளை மதிக்க பழக வேண்டும். எல்லோரும் மனிதர்கள். எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் எவ்வளவுதான் பொருட்கள் இருந்தாலும் எல்லோருமே பிறப்பு இறப்பு என்பது எல்லோருக்கும் சமனான ஒரு விடயமாக இருக்கின்றது. நாங்கள் வாழ்கின்ற காலப்பகுதிக்குள் எங்களுடைய நிலைமைகள் மாறலாம். சிலர் வந்து அதிகமாக பணங்களை வைத்திருக்கலாம், அல்லது சிலர் வந்து பணம் இல்லாமல் வறுமை நிலையில் இருக்கலாம். எவராக இருந்தாலும் மனிதர்கள் மனிதர்கள் தான். மனிதர்கள் சமமாக மதிக்கப்பட வேண்டியவர்கள். எத்தகைய நிகழ்வு வைத்தாலும் எங்கு எங்களுடைய வீட்டில் நிகழ்வுகள் வைத்தாலும் சரி, அல்லது சாதாரணமாக வீட்டிற்கு எவர் வந்தாலும் இந்த விருந்தோம்பல் பண்பை நாங்கள் மறக்கக்கூடாது. விருந்தோம்பலுடன் இருக்கின்ற போது பல உறவுகளை சேர்த்துக் கொள்ள முடியும். பல உறவுகளுடைய மன மகிழ்ச்சி இன்றையெல்லாம் இந்த மன அழுத்தத்துக்கு காரணங்கள் என்று பார்க்கின்ற போது பிரதான காரணமாக மற்றவர்கள் மத்தியில் பேசாமை, எங்களுடைய விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளாமை, உறவுகள் மத்தியில் நாங்கள் நேசமாக உறவுகள் மத்தியில் சந்தோஷமாக இருக்கின்ற போதுதான் எங்களுடைய விடயங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஆனால் இன்று நாங்கள் எவரோடும் பேசாமல் எங்கும் செல்லாமல் ஒரு இடத்திலேயே இருந்து உள நோய்கள் உடல் நோய்கள் என்று சொல்லி எங்கள் மத்தியில் நோய்களை உருவாக்கி நாங்கள் அடிக்கடி வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை தான் வருகின்றது. ஆகவே நாங்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். உறவுகளை மதிக்கப்பட வேண்டும். உறவுகளோடு சந்தோஷமாக பேச வேண்டும். விருந்தோம்பல் பண்பை பேணி பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் என்று அன்புடன் கலிம் ஸ்டார் ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.